ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நம் சுயமரியாதையை சீண்டுபவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, இவங்க சொல்கிறத நம்ம கேட்டுட்டு இருந்தோம்னா நம்ம மேலே நமக்கு இருக்கிற தன்னம்பிக்கையும் குறைஞ்சிரும். காலப்போக்கில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்காமலேயே தலையாட்ட ஆரம்பிச்சிருவோம் அவங்க சொல்கிறதுக்கெல்லாம். அதுக்கப்புறம் அடிமையாகவும் மாறி. இங்கே சில அதிமேதாவிகள் இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், அடுத்தவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. அவங்க நம்மளோட யோசனைகள் நம்மளுக்கு பயன்படுறதை விட அவங்களோட யோசனைகள் தான் நமக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு அறிவுரையாக கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அதை நம்மளுக்கு ஒரு அறிவுரையாக கூட சொல்ல மாட்டாங்க, அதை கட்டளையாக தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அடுத்தவங்க நம்ம சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் அவங்களோட எண்ணம் இருக்கும். ஏன்னா அவங்க தான் புத்திசாலி அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. இவங்கள நம்மளோட உரிமையில தலையிடுறதுக்கு நம்ம என்றைக்குமே அனுமதிக்க கூடாதுங்க. அதுக்காகத்தான் இந்த பதிவு. நம்ம அன்பாத்தானே இருக்கிறோம், அவங்க இப்படி இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம அன்பை காட்டிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட சுயமரியாதையை நம்ம இழந்துருவோம். அதுக்காகத்தாங்க. அப்புறம் மற்றவங்களோட உரிமையில நம்ம அத்துமீறி தலையிடுறோம் அப்படிங்கிறத கூட நினைக்க மாட்டாங்க. அதையெல்லாம் பொருட்படுத்தவே மாட்டாங்க. மூக்க நுழைப்பாங்க எல்லாத்துலேயுமே. நமக்குன்னு தனி உரிமை இருக்குங்க. அதை யாருமே தலையிடுறதுக்கு நாம் அனுமதிக்க கூடாது. இவங்களோட நோக்கம் ஒன்று மட்டும்தாங்க, மற்றவங்க நம்ம சொல்கிறத கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறது தான். மற்றவங்க சொல்கிறத கேட்டு நாம் நடந்தோம் அப்படின்னா அது நம்மளோட சுதந்திரத்தையும் நம்மளோட உரிமையும் பறிப்பதற்கு சமங்க. அதனால இவங்க கிட்ட இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் நம்ம தான் உரிமையை எடுத்துக்கணும். அவங்களுக்கு உரிமையை கொடுக்கக்கூடாது, அவங்கள அனுமதிக்கவே கூடாதுங்க. அதுக்காகத்தாங்க இந்த பதிவு. நம்ம மேலே உரிமையோட அன்பாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்கலாம். ஏன்னா அவங்க நம்ம உரிமையிலையும் சுதந்திரத்திலையும் என்றைக்குமே தலையிட மாட்டாங்க. அவங்க நம்மளுக்கு அட்வைஸ் மட்டும்தான் பண்ணுவாங்க. அதை எடுத்துக்கிறது உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும் அப்படின்னு அவங்க என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நன்றி சொல்லுங்க, அவங்க சொல்கிறத எடுத்துக்குங்க, அதில் தப்பு எதுவும் கிடையாது. ஆனால் நம்ம உரிமையில் தலையிடுற மாதிரி யோசனைகளை கூறி அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்டு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி யாராவது உங்களை கட்டாயப்படுத்தினாங்க அப்படின்னா உடனே முழிச்சுக்குங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் செய்ய முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லிடுங்க. அவங்களோட நட்பையும் துண்டிச்சுக்குங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நட்பு அப்படிங்கிறது நிபந்தனைகள் இல்லாததுங்க. நான் சொல்கிறது தான் நீ செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் அதில் இருக்காது. நம்ம ஒரு தப்பு செஞ்சால் கூட அதை தட்டி கேட்பாங்க. நாம் வாடி நின்னோம் அப்படின்னா நமக்கு கூட உறுதுணையாக இருப்பாங்க. ஆனால் இவங்க நாம் வாடி நிற்கும் போது நம்மளை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. நம்மளோட சுயமரியாதையை இழக்க வைக்கிறவங்க எப்படிங்க நம்மளுக்கு நண்பராக இருக்க முடியும்? அதை இந்த மாதிரி சுயமரியாதையை சீண்டுபவர்களை பார்த்து என்றைக்குமே பயப்படாதீங்க. அவங்க எப்போவுமே உண்மையாக இருக்கிறவங்களை பார்த்து, அன்பாக இருக்கிறவங்களை பார்த்து தான் இந்த மாதிரி வேலையை பண்ணுறாங்க. அதுக்காக நீங்கள் யார் மேலேயும் அன்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரலங்க. இந்த மாதிரி ஆளுகிட்ட அன்பை காட்டாதீங்க. யாருக்கிட்ட காட்டணுமோ அவங்கக்கிட்ட காட்டுங்க. உங்களுக்கு தகுந்த அன்பும் கிடைக்கும், மரியாதையும் கிடைக்கும், உரிமையும் கிடைக்குங்க. இந்த மாதிரி ஆளுகளை உங்களுக்குள்ள அனுமதிக்கவே வேண்டாங்க. அவங்க நம்மளுக்கு தேவையில்லை. கடைசியாக ஒரு விஷயங்க, அன்புக்கு அடிமையாக இருங்க. ஆனால் அன்பாக நடிக்கிறவங்க கிட்ட அடிமையாக மாறிடாதீங்க. விழிச்சுக்குங்க. உங்களோட சுதந்திரத்தையும் உங்களோட உரிமையையும் யாருக்காகவும் பறி கொடுத்துறாதீங்க. ஏன்னா அன்பாக இருக்கிறோன்னு நினச்சி நான் இதெல்லாம் தெரியாமையே நான் நிறைய இழந்திருக்கிறேங்க. நம்மளோட சுயமரியாதையை இழந்திருக்கிற உறவுகள் கிட்ட தான். ஏன்னா நம்ம நெருங்கிய உறவுகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாம் அன்பாக தானே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இதெல்லாம் விட்டு கொடுத்து போகிறதுன்னு நான் தப்பாக நினச்சிட்டு இருந்தேங்க. அதுக்காகத்தான் இந்த பதிவு. அடுத்தவரோட சுயமரியாதையை நசுக்கிறதுக்கு அன்புக்கே அனுமதி இல்லை அப்படிங்கும்போது எப்படிங்க நம்ம விட்டு கொடுத்து போயிட்டு இருந்தால் அது அவங்க வந்து நம்மளுக்கு மரியாதை கொடுக்காம தான் இருப்பாங்க. நம்ம தான் நம்மளோட மரியாதையை காப்பாற்றிக்கணும். நம்ம தான் நம்மளோட உரிமையை எடுத்துக்கணும். நம்மளோட சுதந்திரம் நம்ம கிட்ட தான் இருக்குது. இந்த மாதிரி ஆளுங்கிட்ட சிக்கி உங்கள் சுதந்திரத்தை இழந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சொல்ல வந்ததை முழுசாக சொல்லிட்டேன், புரிகிற மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது பிழைகள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you, bye.